ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரொம்பவே ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ரொம்பவே ஒரு சிம்பிளாக ஒரு சட்டுன்னு ஒரு 10லேருந்து 15 நிமிஷத்துக்குள்ளே செஞ்சு முடிச்சிடலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி 1 கப் அரிசி மாவு எடுத்திருக்கேன். இது கூடவே இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறேன். கொஞ்சமாக வாசனைக்காக நான் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட தேங்காய் எண்ணெய் இல்லைன்னா நெய் கூட சேர்த்துக்கோங்க. இப்போது இதில் கொதிக்க வச்ச தண்ணியை ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா நீங்கள் கொழுக்கட்டை மாவு எப்படி பிசைவீங்களோ அதே மாதிரி பிசைஞ்சுக்கோங்க. நம்ம இதை இன்றைக்கி சின்ன சின்ன பால்ஸாக தான் உருட்ட போகிறோம். அதனால நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த மாதிரி ஒரு மத்து வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. தண்ணி ரொம்ப சூடாக இருந்ததுன்னா இந்த மாதிரி மத்து வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும். இப்போ எனக்கு மாவு எல்லாமே ஓரளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நான் கையினால் எல்லாத்தையுமே ஒன்று சேர்க்க போகிறேன். இப்போது இது எல்லாத்தையும் நான் நல்லா ஒன்று சேர்த்துட்றேன். இந்த மாதிரி பால் மாதிரி ரெடி பண்ணதுக்கப்புறம் இதுலேருந்து ஒரு சின்ன பீஸ் நம்ம எடுத்துக்கலாம். அது கையினாலேயே நல்லா சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டிக்கோங்க இந்த மாதிரி. இப்போ இதே மாதிரி நான் எல்லாத்தையுமே ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன். அவ்வளோதான், எல்லா பால்ஸும் ரெடி ஆகிடுச்சு. நான் ஆல்ரெடி இட்லி பானையில் தண்ணியை கொதிக்க வச்சுருக்கேன். இப்போ அதில் வச்சு ஒரு 10 நிமிஷம் வேக விட போகிறேன். இப்போ இதை லிட் வச்சு க்ளோஸ் பண்ணிட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு வெயிட் பண்ணலாம். இப்போ ஒரு 10 நிமிஷம் எனக்கு நல்லாவே ஆகிடுச்சு. இப்போ பாருங்கள், எல்லா பால்ஸுமே நல்லா வெந்துடுச்சு. இப்போ ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு 1 டேபிள் ஸ்பூனுக்கு நான் நெய் ஊற்றிருக்கேன். இதில் ஒரு அரை கப்புக்கு துருவன தேங்காய் எடுத்திருக்கேன். தேங்காய் உங்களோட ஆப்ஷன் தான், எவ்வளவு வேணாலும் எடுத்துக்கோங்க. இதில் தேவையான அளவு நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். இப்போது இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி சர்க்கரை கரையிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ ஊற்றிட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நான் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஆல்ரெடி நம்ம வேக வச்சுருக்க பால்ஸ் ரெடியாக இருக்கும், அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த தண்ணி உங்களுக்கு வற்றி கொஞ்சம் உங்களுக்கு திக்காக வரணும். அந்த கன்சிஸ்டன்சி வர வரைக்கும் நம்ம மூடி வச்சு வேக வைக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா எனக்கு ஓரளவுக்கு தண்ணியெல்லாம் வற்றிடுச்சு, நல்லா திக்காகவே மாறிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நான் கொஞ்சமாக தட்டி வச்சுருக்க ஏலக்காவையும் சேர்த்துக்கிறேன். இப்போ இது ஒரு முறை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அவ்வளோதான், ஒரு சிம்பிளான ஈஸியான ஸ்நாக்ஸ் ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி நீங்களும் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்பவும் ஈஸியான இன்க்ரீடியன்ட் வச்சு ரொம்பவே சூப்பராக செஞ்சாச்சு ஒரு ஸ்வீட் ரெசிபி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். dd shine recipes and tips சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு திரும்பவும் இதே மாதிரியான ஒரு டிஃப்ரெண்ட்டான ரெசிபியோடு உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.